தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. செந்தில் வடிவேலவரே சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினை ஓட இங்கு தஞ்ச முகம் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் பாட. ஒன்னாம் படி எடுத்து ஒசந்த பூவா ஓர ஓரம் பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமி முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மாள் சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வாராளாம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரத்தின கிளியம் ஓர ஓரமாம் பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியத்தால் மாரியம்மாள சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ பூத்து அத்தா வாராளாம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் தன்னன்னாதி தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரத்தன கிளியம் ஓர ஓரம் பத்திரகாளியம் கருப்பசாமியம் வல்லவர் சாமியம் பெட்டர பேச்சியத்தலம் மாரியம் மல சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வாராளம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே. மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்காம் ஓர ஓரமாம் பத்திரகாளியம் கருப்பசாமி பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சியத்தல மாரியம்மாள் சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு பூப்புத்து அத்தா வாராளம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமியம் முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மல சித்திர கோபுரம் கட்டவே ஆளாம் பண்ணைக்கு அழகு பூ பூத்து அத்தா வாராளம் பூஞ்சோலைக்கு. தன்னன்னாதீனம் தன்னன்னாதீன் தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே தன்னன்னாதீனம் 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 தன்னானே தன்னன்னாதீனம் தன்னானே. அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஓர ஓரமா பத்திரகாளியம் கருப்பசாமியம் பெத்தவர் தேவியம் வல்லவர் சாமி முன்னோர்.